මං දුබයි යන්න
ඉතින් ඔයාලට මං කරදරයක් හිතලා හිතනවා මේ මටත් එහෙම පිස්සු ඉතින්.
පිස්සුද බං? මං කවදාවත් එහෙම මැසේජ් දැම්මා. ඊට පස්සේ මං මොකද කියන්න ඔයාට කියන විදියත් දන්නේ නෑ මට. සංජි නම්බරුත් ඕෆ්.
නෑ ඉතින් මේ ඔය ඔයා බාබාලත් එක්ක මේ ඇවිල්ලා ඔය එයාලත් ඉතින් කියලා ඇහුවෙත් නෑ.
නෑ බං, මං ඔයා ඔයාගේ විශ්වාසනේ මං ඔයා ළඟ හිටිය මිනිස්සු නේ බං.
ඊට පස්සේ
මං දුබයි යන්න බලාපොරොත්තු හිටියේ. අද නැත්තම් ඔව් අද අද හවස අද හවස නැත්තම් හෙට උදේ කොහෙද?
ඊ නේද?
ඔයාට අර ඔව් ආයි ඉන්න බෑනේ බං.
යනවද?
මං මම ළඟ රණ්ඩු. ඔයා නිසා.
ඇයි ඒ?
ඔයා නිසා ඔයාගේ චේන් අරන් ගියේ නෑ ඒ නිසා.
ඔයා රණ්ඩු වුණාද?
හ්ම්.
பாதாள உலக குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்ட வழக்கில் தேடப்பட்டு வந்த இலங்கை பெண் இஷாரா செவ்வந்தி நேபாளத்தில் கைது செய்யப்படும் முழு காணொளி தற்போது வெளியாகியுள்ளன. கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி பாதாள உலக கும்பலை சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ என்பவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாக இருந்த நிலையில் நேபாளத்தில் வைத்து அக்டோபர் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்டார். அவருக்கு உதவிய மேலும் ஐவரும் அவருடன் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் இஷாரா செவ்வந்தி மற்றும் ஏனைய சந்தேக நபர்கள் நேபாளத்தில் கைது செய்யப்படும் முழு காணொளிகள் தற்போது வெளியாகியுள்ளன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.